Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம நல்ல குழந்தைகள் பிறக்க, மன வலிமை, தன்னம்பிக்கை அதிகரிக்க, கஷ்டம் தீர கௌரி அம்மன் வழிபாடு, கவலை போக்கும் கருட பஞ்சமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். கருட பஞ்சமி அப்படின்றது இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சமியை தான் கருட பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். அந்த வளர்பிறை சதுர்த்தியில் நாகங்களும் அதற்கு அடுத்த நாளான பஞ்சமியில் கருடனும் அவதரித்ததாக புராணங்கள் சொல்லப்படுகின்றன. அதனால் நாகங்கள் அவதரித்த நாளை நாக சதுர்த்தியாகவும் கருடன் அவதரித்த தினத்தை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுகின்றோம். இந்த கருட பஞ்சமி என்று நாகங்களையும் நம்ம வழிபடலாம். மேலும் பார்த்திங்கன்னா திருப்பதியில் இந்த கருட பஞ்சமி என்று கருட வாகனத்தில் ஏழுமலையான் எழுந்தருள்வார். இந்த கருட பஞ்சமி என்று கருடனை வழிபட்டால் நல்ல பிள்ளைகள் பிறப்பார்கள், நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் சிறக்கும். அதே போல் நம்ம பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரை நீங்கள் வணங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் சேரும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமியாக கொண்டாடப்படுகின்றது. மகாவிஷ்ணுவின் வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கும் சிறப்பினை பெற்றவர் கருட பகவான். பெருமாள் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியின் காரணமாக கருடர் ஆழ்வார்களில் ஒருவராகவும் கருதப்படுகின்றார். பிரம்மதேவரின் மகனான காஷ்யபரின் 4 மனைவிகளுள் கத்ரு, வினதை என்ற இரு சகோதரிகளும் இருந்தார்கள். அந்த கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும், வினதை என்பவள் சூரியனின் தேரோட்டியான அருணனுக்கும் கருட பகவானுக்கும் தாயாகவும் விளங்கினார்கள். வினோதையின் மகனான அந்த கருடன் அவதரித்தது இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில்தான். அதனால தான் அதை நம்ம கருட பஞ்சமியாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆடி மாதத்தில் இந்த கருட பஞ்சமி வர்றதுனால அம்மனுக்குரிய மாதம் அப்படின்றதுனாலையும் கௌரியின் அம்சமாக கருட பகவான் விளங்குவதனாலும் இந்த ஆடி மாதத்தில் நம்ம கருட பஞ்சமி அன்னைக்கு கௌரி அம்மனையும் வழிபட்டு வீட்டில் கௌரி அம்மன் பூஜை செய்வதன் மூலம் கருடாழ்வாரின் அந்த ஆசீர்வாதமும் அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். கருடன் தன்னுடைய தாயை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு ஆனந்தமான வாழ்வை அளித்தவர். தன்னுடைய தாயின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தேவர்களுடன் போரிட்டு அமிர்த கலசத்தை பெற்று வந்தவர். இந்த நாளை நம்ம கருட பஞ்சமி என்று கருட வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பிள்ளைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிள்ளைகள் பலசாலியாகவும் நல்ல பண்புள்ளவராகவும் புத்திமானாகவும் வீரனாகவும் பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்கள் இந்த கருட பஞ்சமி என்று கௌரி அம்மனுக்கு விரதம் இருந்து வீட்டில் கௌரி அம்மன் விக்கிரகம் வைத்து வழிபட்டு, நாகர் விக்கிரகம் வைத்து வழிபட்டு பூஜைகள் செய்தால் நல்ல கணவனும் நல்ல பிள்ளைகளும் அமைவார்கள் அப்படின்றது ஐதீகம்.
நம்ம வீட்டில் வந்து வழிபடும் பொழுது இந்த கௌரி அம்மன், கௌரி அம்மன் அப்படின்னாலே துர்கா தேவி, மாரியம்மன், எந்த ஒரு அம்பாள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யலாம். அந்த நாக விக்கிரகம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு, ஆதிசேஷ விக்கிரகம் இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து நீங்கள் மஞ்சள், சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு பால் ஒரு டம்ளர் வச்சு வீட்டில் வந்து பூஜை செய்யலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கருடனை அன்றைய தினம் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடாழ்வாரை வழிபடுவதன் மூலமும் உங்களுக்கு நிறைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக இந்த எதிரிகள் தொல்லை, நோய், விபத்துக்களால் அடிக்கடி ஆபத்து ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் இருப்பவங்க அன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு போய் கருடாழ்வாரை ஃபஸ்ட்டு நம்ம வந்து தரிசிக்கணும். துளசி வாங்கி வச்சு விளக்கு வந்து தீபம் ஏற்றி மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சு நீங்கள் வந்து கருடாழ்வாரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா பெருமாளையும் தாயாரையும் நீங்கள் வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கும், அனைத்து ஆபத்துக்களும் உங்களுக்கு வந்து நீங்கும். நல்ல பிள்ளைகள், நல்ல கணவன் வந்து உங்களுக்கு வந்து அமைவார்கள். இன்றைய தினம் நம்ம நாகங்களையும் வழிபடுவது ரொம்ப சிறப்பு. கோவில்களில் இருக்கக்கூடிய அந்த நாகர் சிலைக்கு பால் ஊற்றுவது, மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அவங்களுக்கு வந்து அர்ச்சனை செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நாக தோஷங்களையும் உங்களுக்கு வந்து நீக்கும். இந்த ஒரு டம்ளர் பால் வீட்டில் வச்சு பூஜை செய்த பிறகு அதை மண்ணுக்கு அடியில் கொஞ்சமாக அந்த பாலை விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த பாலை வந்து நீங்கள் மண்ணில் வந்து கொஞ்சமாவது ஊற்றுங்க. அது வந்து அந்த புற்றுக்கு போய் சேரும், நாகங்களுக்கு போய் சேரும், அந்த நாகதோஷம் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. மண் இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது செடி கிடி வளர்த்தீங்க அப்படின்னா அந்த செடியில் இந்த பாலை வந்து கொஞ்சமாக விட்டுருங்க, அதுவே போதுமானது. இந்த கருட பூஜை செய்யும் பொழுது நம்ம நோன்பு கயிறு வந்து கண்டிப்பாக வச்சு அந்த பூஜையை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள பெண்கள் வந்து அந்த நோன்பு கயிறு வந்து கையில் வந்து கட்டி கொள்ள வேண்டும். இந்த பூஜை எப்பொழுது செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் காலையிலேயே ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் செஞ்சுருங்க. அப்படி செய்ய தவறியவர்கள் மாலை 6 மணிக்கு மேலே தாராளமாக செய்யலாம். பெருமாள் கோவிலில் நிச்சயம் கருடாழ்வாரை போய் அந்த நாளில் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நாகர்களையும் நீங்கள் வந்து தரிசனம் செய்யுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். மேலும் நாகதோஷம் இருக்கக்கூடிய பெண்கள், அதன் மூலம் திருமணம் தடைப்படும் பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளில் நீங்கள் கருடாழ்வாரை தரிசனம் செய்யுங்க, பூஜை செய்யுங்க. நாகர் அந்த சிலைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு பால் ஊற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அந்த நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கும். மேலும் கருட பகவான் விபத்து நோய் நீக்கும் மருத்துவராகவும் பஞ்சபக்ஷியின் ராஜாவாகவும் திகழும் இந்த ஸ்ரீ கருட பகவானை நம்ம வந்து விரதம் இருந்து வணங்கும் பொழுது பாவங்கள் நீங்கும்.
குடும்ப நலம், தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அதே போல் எதிரிகள் தொல்லை நீங்கும். நீண்ட ஆயுள், பணவரவு, சர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு நீங்கும். மேலும் இந்த கால சர்ப்ப தோஷங்கள், பில்லி சூன்யம், ஏவல் இதனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், தீராத நோய் நொடிகள், தீராத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் பெருகும். கருடாழ்வார் நிச்சயமாக உங்களுக்கு ஆனந்தமான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் கொடுப்பார். தோஷமில்லாத வாழ்க்கையை நிச்சயமாக கொடுப்பார். கௌரி அம்மனை வணங்குவதன் மூலம் நிச்சயமாக நல்ல கணவன் அமைவார்கள், நல்ல புத்திரர்கள் உங்களுக்கு பிறப்பார்கள். இந்த அற்புதமான கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் பல்வேறு பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும், பல தோஷங்கள் உங்களை விட்டு நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் சகல விதமான சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். கௌரி அம்மனின் அருளாலும் கருடாழ்வாரின் அருளாலும் நிச்சயமாக இதை செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.